இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. வீடு பெரிய வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்னாலும் வீடு பெரிய வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதூருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். வீடு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். வீடு வந்து ground floor வீடு.